நம்ம நேர்கள் பல கேள்விகள் வந்து கேட்டிருந்தீங்க வாங்க அந்த கேள்விகளுக்கு நம்ம சார்கிட்ட பதில் வாங்கலாம் நாளைக்கும் வழக்கம் போல நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லுவாரு இந்த வாரம் வந்து நமக்கு டபுள் டமாக்கா நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் இன்னைக்கு நாளைக்கும் ரெண்டு நாளும் நம்மளோட கேள்விக்கு வந்து பதில் சொல்ல போறாரு மிஸ் பண்ணாம கேளுங்க வாங்க சாரு கிட்ட பேசலாம் சார் வணக்கம் வணக்கம் எஸ் சார் குட் ஃப்ரைடே ல நம்ம நேரில் நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம் சார் சார் நிச்சயமா கண்ட்ரோல் அப்படிங்கிற ஒரு அக்கௌண்ட்ல என்ன கேட்டிருக்காங்கன்னா சென்செக்ஸ் வந்து எண்பத்தாறாயிரத்தி எப்ப கிராஸ் பண்ணும் அந்த லெவலுக்கு வரும் அப்படின்னு கேட்டுருக்காங்க அடிப்படையா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா சென்செக்ஸ் அதுல இருக்கக்கூடிய அந்த முப்பது பங்குகளுடைய பெர்ஃபார்மன்ஸ் பொறுத்துட்டா அதனுடைய மதிப்பு கூடுது அந்த பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தா மதிப்பு கூடும் பெர்ஃபார்மன்ஸ் சுமாரா இருந்தால் அது குறையும் லாங் டேர்ம்ல சொல்றது மீடியம் டேர்ம்ல சொல்றது ஷார்ட் டேர்ம்ல டிமாண்ட் அண்ட் சப்ளை அதிக செல்லிங் இருந்ததுன்னா இறங்கும் அதிக பைங் இருந்தா ஏறுங்கிறது வந்து எந்த காரணமும் இல்லாமல் வாங்குவதனால மட்டும் ஏறதும் விற்கிறதுனால மட்டும் இறங்குறதுங்கிறது ஷார்ட் டேம்ல லாங் டேர்ம்ல வந்து அந்த அடிப்படை நிறைய அதுல உள்ள நிறுவனங்களுடைய வலுவான பர்ஃபார்மன்ஸ் இருந்தால் தான் ஏறும் இந்த இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் ஒரு பொதுவான பேராமீட்டர் ஒன்று சொல்றேன் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டா இருக்கும்லாம் சொல்ல முடியாது ஏன்னா பங்கு சந்தை எதுவுமே நூத்துக்கு நூறு சரியா இருக்கும் ஒர்க் ஆகும்லாம் சொல்ல முடியாது அப்படி இருந்தா நிறைய பேர் பெரும் கோடீஸ்வரர்களா இருப்பாங்க இன்னைக்கு பங்கு சந்தையில வந்து வெற்றி பெற்றவர்களுடைய எண்ணிக்கை வந்து கணிசமாக வந்து பெரிய அளவுல இல்ல ஏன்னா ட்ரேட் ட்ரேட் பண்றாங்க எல்லாரும் அதனாலதான் சோ இன்வெஸ்ட் பண்றவங்க நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க என்ன காரணம் அப்படின்னா இந்த வலு அடிப்படையை பாக்குறது இந்த அடிப்படையை எங்க பாக்குறது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிஎஸ்சியா இருக்கட்டும் என்எஸ்சியா இருக்கட்டும் ரெண்டு பேருடைய இணையதளங்களுக்கு போனீங்கன்னா பிஎஸ்சி இந்தியா டாட் காம் அவங்களுடைய வெப்சைட்ல போயிட்டு சென்செக்ஸ்னு கிளிக் பண்ணீங்கன்னா அந்த சென்செக்ஸ் முழு டீடைல் இருக்கும் அதுல எத்தனை பங்குகள் இருக்கு அந்த பங்குகளுடைய பெர்ஃபார்மன்ஸ் என்ன இண்டெக்ஸ்ல இன்னைக்கு ஏறி இருக்குன்னா எதுனால அது ஏறி இருக்கு இந்த முப்பது பங்குகள்ல எந்த பங்கு விலை குறைந்ததனால் இண்டெக்ஸ் இன்னைக்கு குறைஞ்சிருக்கு அதனுடைய வெயிட்டேஜ் படி இண்டெக்ஸோட கான்ட்ரிபியூஷன் என்ன வால்யூம் டாப்பர்ஸ் என்னன்னு இருக்கும் அதுல ஒரு முக்கியமான ஒரு டேட்டா இருக்கும் அதுல பாத்தீங்கன்னா சென்செக்ஸ் பிஇ பிபி டிவிடன் அது என்ன பிஇ பிபி டிவிடன் பி இன்ன பிரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ மூன்றாவது டிவிடெண்ட் ஈல்டு இது என்னன்னு கொஞ்சம் சுருக்கமா பின்னால் ஒரு முறை விளக்கமா பட் டேங் கிடைக்கும் போது பட் சுருக்கமா சொல்லணும்னா பிரைஸ் டு ஏர்னிங்கிறது சென்செக்ஸ் விலை அதாவது ஒரு பங்கினுடைய விலை அதனுடைய அது ஈட்டிய லாபத்தை போல் எத்தனை மடங்கு வடிவமாகிறது அப்படின்னு நம்ம இதை முன்னால ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம் இப்போ இது வந்து இன்னைக்கு தேதிக்கு பார்த்தீங்கன்னா சென்செக்ஸினுடைய பி இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு ஒன்பது நேற்றைய தேதிக்கு இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு ஒன்பது அதாவது சென்செக்ஸில் உள்ள முப்பது பங்குகள் ஈட்டக்கூடிய லாபத்தை போல் இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு ஒன்பது மடங்கு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மடங்குக்கு வணிகமாகுது இதுக்கு என்ன அர்த்தம்னா அந்த லாபத்தை ஈட்டி நம்ம போட்ட பணத்தை எடுக்கணும்னா இருபத்தி ரெண்டு வருஷம் இது வந்து நான் ஒரு லிட்டரலாக சொல்றேன் அந்த மாதிரி அப்படியே தான் ஆகும் இல்லை ஏன்னா அந்த பங்குடைய விலை ஏறி இறங்கும்போது நமக்கு அதிக बाब बा बट அந்த நிகர லாபத்தின் மூலமாக மட்டும் நம்ம போட்ட பணத்தை வந்து மறைமுகமாக எடுக்கணும்னா இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகும் அப்படிங்கிறது இருபத்தி ரெண்டு மடங்கு வணிகமாகிறது இந்த பிஇங்கிறது வந்து சராசரியாக பார்த்தீங்கன்னா நீண்ட கால அடிப்படையில் வந்து ஒரு இருபதுக்கு கீழே இருந்து இருபது அல்லது பதினெட்டுல இருந்து இருபது சராசரியா இருந்திருக்கு நீண்ட கால அடிப்படையில் இது அந்த இருபதுக்கு கீழே வரும் பொழுது குறிப்பாக பதினெட்டு பத்தொன்பதுக்கு கீழே வரும் பொழுது சென்செக்ஸ் மலிவாக இருக்கிறது அதனுடைய விலை குறைவாக இருக்கிறது வாங்கலாம் அப்படின்னு அர்த்தம் பொதுவாக இது ஒரு ரஃப் பேரமீட்டர் சொல்றேன் கட்டாயமா அப்படித்தான் இருக்குங்கிறது இல்ல பெரும்பாலும் அப்படி நிகழ்ந்திருப்பதை பார்க்கிறோம் அந்த ஒரு பதினேழு பதினெட்டு பதினாறு சென்செக்ஸ் இருக்கும் பொழுது அது இருபதுக்கு கீழே இருக்கும் பொழுது வாங்குபவர்கள் பெரிய இழப்பை சந்திப்பதில்லை நீண்ட கால அடிப்படையில் ஓரளவுக்கு வெயிட் பண்ணோம்னா லாபம் அதிகமா வரதை பார்த்திருக்கோம் இதே இருபத்தி மூணு இருபத்தி நாலு தாண்டும் பொழுது கவனம் தேவை இருபத்தி ஐந்து தாண்டும் பொழுது அது ஓவர் வேல்யூஷனுக்கு போகும் சில சமயங்களில் முப்பது தாண்டி கூட இருக்கு அந்த ஈட்டக்கூடிய லாபத்தை போல் முப்பது மடங்குக்கு மேல் முப்பத்தைந்து மடங்குக்கு மேலெல்லாம் இருந்திருக்கு ஸ்மால் கேப் மிட் கேப்ல நாற்பது மடங்கு எல்லாம் போயிருக்கு அப்ப ரொம்ப போன வருஷம் போன வருஷம் இந்த மாதிரி இருந்தது பார்த்தேன் போன வருஷம் தோக்கல ரொம்ப கவனமா அந்த காலகட்டத்தில் இருக்கணும் இப்ப இருக்கிறது இருபத்தி ரெண்டு ரொம்ப அதிகம்னு சொல்லிட முடியாது விலையை ரொம்ப குறைவுன்னு சொல்லி மலிவா இருக்கணும் சொல்லிட முடியாது இது வந்து வாங்குற லெவலும் கிடையாது விற்கிற லெவலும் கிடையாது வாட்ச் பண்ற லெவல் சென்செக்ஸ் பொறுத்த வரைக்கும் இதுல இருக்கக்கூடிய சில பங்குகள் ரொம்ப மலிவான விலையில கிடைக்கலாம் அதை நம்ம பார்த்து வாங்கலாம் சிலது அதிகமா இருக்கலாம் விக்கணும் அல்லது ஒண்ணு நம்ம பார்த்துட்டு இருக்கணும் அப்படிங்கறது இருக்கு பட் சென்செக்ஸ் பொறுத்த வரைக்கும் இது ஒரு பாராமீட்டர் ரெண்டாவது பாராமீட்டர் பாத்தீங்கன்னா பிரைஸ் டு புக் அப்படின்னு அதாவது அந்த முப்பது நிறுவனங்கள் சென்செக்ஸ் இருக்கக்கூடிய முப்பது நிறுவனங்களுடைய மொத்த சொத்துல அவங்க அவர்களுடைய கடன்களை எல்லாம் கழிச்சிட்டு மிச்சத்தை பார்த்தோம்னா நிகர சொத்து இருக்கு அதுதான் புத்தக மதிப்பு அந்த புத்தக மதிப்பை போல் எத்தனை மடங்கு அது வந்து வணிகமாகுது அந்த பங்குகள் அல்லது அந்த சென்செக் இண்டெக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு கிட்டத்தட்ட நான்கு மடங்கு வணிகமாகுது ஒரு ரூபாய் அவங்கள்ட சொத்து இருக்குன்னா நான்கு மடங்கு அது எப்படி சார் இவ்வளவு அதிகமா இருக்கேன்னா எதிர்காலத்தில் லாபம் ஈட்ட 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 அது லாபம் சொத்தில் சேர்ந்து அது அதிகமாகும் இல்லையா ஒண்ணுங்கிறது ஒன்றே ஆகும் ரெண்டாகும் மூணாகும் நாலாகும் அதனால எப்போதுமே எதிர்காலத்தை டிஸ்கவுண்ட் பண்ணி அதிகமா விலை கொடுப்போம் பி ரேஷியோ அதனால தான் ஒன்னு இருபத்தி ரெண்டு இருக்குது ஏன்னா எதிர்காலத்தில் வரக்கூடிய லாபம் அதனுடைய வளர்ச்சியை கணக்கில் எடுத்துக்கிட்டு கொடுக்கும் பொழுது இந்த இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுங்கிறது அதிக லாபம் ஈட்டும் பொழுது அது பத்தொன்பது பதினெட்டாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு அது மூன்றாவது டிவிடன் ஈல்டு நம்ம போடுற ரூபாய்க்கு நமக்கு எவ்வளோ வருமானம் கிடைக்குது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் அந்த பங்குனுடைய விலை பத்து ரூபாயாக இருக்கும் அவங்க டிவிடன் பத்து பர்சன்ட் டிக்ளேர் பண்ணால் ஒரு ரூபா கிடைக்கும் ஆனால் அந்த பத்து ரூபா பங்கு நூறு ரூபாய்க்கு வணிகமாகுதுன்னா நமக்கு கிடைக்கிறதே அதே ஒரு ரூபா தான் பத்து பர்சன்ட் டிவிடன் இல்லை பாயிண்ட் ஒன் பர்சன்ட் ஏன்னா நூறு ரூபாய்க்கு கணக்கு பார்க்கணும் அதான் டிவிடன் ஈல்டு முகமதிப்புக்கு கணக்கு பண்ணுறது இல்லை அந்த பங்குனுடைய சந்தை விலையிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய டிவிடெண்ட் வந்து நமக்கு எவ்வளோ அந்த ஈல்டு வந்து இப்ப ஒன்று புள்ளி ஒன்று ஆறா சென்செக்ஸ் உள்ள முப்பது பங்குகளுடைய காம்பசிட் இருக்கு இது எப்போதும் ஒண்ணுக்கு அருகாமையில் வரையில் விலை ரொம்ப அதிகம்னு அர்த்தம் அதனால தான் ஈல்டு குறைவா இருக்கு நம்ம அதிக விலை கொடுத்து பங்கு வாங்குறதுனால நமக்கு வருமானம் வந்து குறைவாக தெரிகிறது இதே வந்து ஈல்டு ஒன்றரை பெர்சன்ட் கிட்ட போனச்சுன்னா ஒன்னு புள்ளி நாலு ஒன்னு புள்ளி ஐந்துன்னு விலை மலிவாக இருக்குன்னு அர்த்தம் அதனாலதான் நமக்கு கிடைக்குதுன்னு அர்த்தம் சோ இந்த பிரைஸ் ஏர்னிங் பிரைஸ் டு புக் டிவிடன் டிவிடன் இப்ப குறைவா இருக்கு பிரைஸ் புக் அதிகமா இருக்கு பிரைஸ் புக் மூணு கிட்ட இருந்துச்சுன்னா மூணு கீழே இருந்தா நமக்கு ரொம்ப மலிவுன்னு அர்த்தம் நாலுக்கு மேல போனாலே கொஞ்சம் அதிகம் அது அடிப்படையில் கொஞ்சம் அதிகமா இருக்கு பி ரேஷோ ஆவரேஜா இருக்கு இதேதான் இண்டெக்ஸ் இண்டெக்ஸ் நிப்டி நிப்டி இண்டிசஸ் டாட் காம் அப்படின்னு போயிட்டு அந்த நிப்டி இண்டிசஸ் டாட் காம்ங்கிறது வந்து அவங்களுடைய அபிஷியல் வெப்சைட் அதுல வந்து ஃபேக்ட் ஷீட்னு இருக்கும் நிப்டிக்கு அந்த ஃபேக்ட் ஷீட்டை டவுன்லோட் பண்ணீங்கன்னா மார்ச் இருபத்தி எட்டாம் தேதிக்கு உள்ளது போட்டிருக்காங்க அதுக்கப்புறம் உள்ளது அப்டேட்டட் வந்து நிப்டி என்எஸ்சி வெப்சைட்ல இருக்கு பாக்கலாம் இதுல பாத்தீங்கன்னா நிப்டியினுடைய பி டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் த்ரீ செவன் பிரைஸ் டு புக் த்ரீ பாயிண்ட் போர் எயிட் டிவிடண்ட் இல் ஒன் பாயிண்ட் த்ரீ டூ இப்ப பங்குகள் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு கொஞ்சம் மாறுதல்கள் இருக்கலாம் ஓகே சோ இந்த அடிப்படையில பார்த்தாலுமே இது வந்து ரொம்ப மலிவாகவும் இல்லை விலை அதிகமாகவும் இல்லை இன்பிட்வீன்ல இருக்கிறது நம்ம பாக்குறோம் எப்ப இந்த எழுபத்தி இப்ப அவருடைய கேள்வி எழுபத்தி ஆறாயிரம் போ எண்பத்தி ஆறாயிரம் போகும் அல்லது நிப்டி வந்து இருபத்தி ஆறாயிரம் இங்க இருந்து பத்து பர்சன்ட் ஏறணும் பதினஞ்சு பர்சன்ட் ஏறும் அப்படின்னா இந்த பி ஒன்று அதிகமாகணும் வேல்யூவேஷன் சந்தை அதிகமாக கொடுக்க தயாராகணும் எப்ப அதிகமாக கொடுப்பாங்க நிறுவனங்கள் அதிகமாக லாபத்தை ஈட்டும் வரக்கூடிய காலகட்டங்கள்ல அடுத்த காலாண்டில் அதாவது அதுக்கு அடுத்த காலாண்டில் அப்படிங்கிற நம்பிக்கை வரும்பொழுது இந்த பங்குகளுக்கு அதிக விலை கொடுத்து அதிக பி கொடுத்து அதிக பிரைஸ் டு புக் வேல்யூ கொடுத்து வாங்க தயாராக இருப்பார்கள் ஆட்டோமேட்டிக்கா டிவிடன் குறைஞ்சு போயிடும் என்ன எதிர்பார்ப்புனா வரக்கூடிய காலாண்டு பொறுத்தவரை பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் அப்ப பங்குனுடைய விலை அதிகரிக்கும் பங்குனுடைய விலை அதிகரிப்புங்கிற எதிர்பார்ப்பு இப்ப வாங்குறாங்க அதனால ஏறு அப்படிங்கிறது ஒரு ஒரு இது இல்ல அந்த அந்த காலாண்டு முடிவுகள் நல்லா இல்லைன்னா அல்லது நல்லா இருக்காதுங்கிற எதிர்பார்ப்பு இருந்தா பிஇ குறையும் அப்ப குறையுது பிறகு நம்ம வாங்க அதிகமா வாங்க ஆரம்பிப்போம் அப்ப ஏறும் இம்ப்ரூவ் ஆகாம இந்த இது ஏறாது இண்டெக்ஸ் அப்படி ஏறினால் தான் இருக்கும் திரும்ப மீன் ரிவர்சல் நம்ம பேசிருக்கோம் ரிவர்சல் டு மீன் திரும்ப அந்த எழுபத்தி எழுபத்தி எட்டாயிரத்துக்கும் அல்லது நிபியை பொறுத்த வரைக்கும் அந்த இருபத்தி மூவாயிரத்துக்கும் இருபத்தி ரெண்டாயிரத்துக்கும் வந்துடும் அது ஏறணும்னா நம்ம எப்படி ஏறும் எப்ப ஏறும் அப்படின்னு நம்ம ஜாதி வந்து ஜோசியம் கிடையாது கம்பெனிஸோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கணும் இன்னைக்கு தேதிக்கு அதற்கான அறிகுறிகள் ரொம்ப குறைவா இருக்காது தான் நான் பாக்குறேன் நிச்சயம் நீண்ட கால அடிப்படையில் கம்பெனி பெர்ஃபார்மன்ஸ் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும்னாலும் குறுகிய கால அடிப்படையில் இந்த டாரிஃப் வாரில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் எப்படி சந்திப்பாங்க எவ்வளவு கப்பல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு எவ்வளவு கண்டெய்னர் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு அல்லது தாமதமாக அனுப்பப்படுகிறது இன்னைக்கு அந்த ஏற்றுமதியில் இருக்கக்கூடிய தொழில்துறை கேட்டீங்கன்னா தான் அவங்களுடைய நடைமுறை சிக்கல்கள் உங்களுக்கு தெரிய வரும் ஏதோ இப்போ எண்பத்தஞ்சு தொண்ணூறு நாள் அவங்க டைம் லிமிட் கொடுத்துருக்காரு நம்ம கொஞ்சம் தப்பிச்சோம் டெம்பரரியா எடுத்துக்கலாமே தவிர இது ஒரு இறுதியான தீர்வு அல்ல இந்த இறுதியான தீர்வை ஒரு ஒரு வாரங்கள் பத்து நாள் பதினஞ்சு நாள் இருபது நாள் இந்த மாதத்துக்குள்ள எட்டணும் எட்டுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு இந்த ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்குள் அப்படி எட்டிட்டாங்கன்னா இது வந்து செட்டில் ஆகும் நமக்கு ஒரு ஹோப் இருக்கு இல்லைனா இது நிறைய தடமாற்றமான சூழலை நீண்ட நெடுங்காலத்திற்கு நம்ம சந்திக்க வேண்டி வரும் சார் எக்ஸலன்ட் சார் நிச்சயமா முதலீட்டாளர்கள் இந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி வச்சா டிகிரி நம்ம செக் பண்ணி பாத்துக்கிறது ரொம்ப நல்லது முதலீடு பண்றதுக்கு முன்னாடி ஆமா ராஜ்மோகன் அப்படிங்கிற நேர் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல இருந்து ஃபண்ட் மேனேஜர் இருக்காங்கல்ல சார் எத்தனை மாதங்களுக்கு ஒரு முறை போர்ட்போலியோ வந்து மாற்றுவார் இல்ல மாற்ற வேணுங்கிறது கட்டாயம் இருக்கு அப்படிங்கறத கேட்டுக்காங்க அப்படிலாம் எதுவும் கட்டாயம் கிடையாது எக்ஸெப்ட் ஒரே ஒரு ஒரு இதை தவிர அதனால நம்ம ரெண்டா பிரிச்சுக்குவோம் ஒன்னு ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்ட்ஸ் இன்னொன்னு பாசிவ்லி மேனேஜ் ஃபண்ட்ஸ் ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்ட்ஸ்ங்கிறதுல அந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து டிசைட் பண்ணுவாரு எந்த பங்கு எந்த விலைக்கு எவ்வளவு குவாண்டம் வாங்கணும் ஏன்னா எந்த பங்க வாங்குறதுன்னு டிசைட் பண்ணணும் அது எந்த விலைக்கு வாங்குறதுன்னு முடிவு பண்ணணும் ஒட்டுமொத்த போர்ட்போலியோடு இதுக்கு என்ன வெயிட்டேஜ் கொடுக்கணும் இருக்கு அதுல இது அஞ்சு ரூபாய் போடுறதா பத்து ரூபாய் போடுறதாங்கிறது ஒரு முக்கியமான முடிவு நிறைய பேருக்கு தெரியறது இல்ல எல்லா பங்குக்கும் ஒரே மாதிரி போடணும்னு கட்டாயம் இல்லை சில பங்குகளுக்கு பதினைந்து சதவீதம் கொடுக்கலாம் சில பங்குக்கு ஐந்து சதவீதம் கொடுக்கலாம் சில பங்குக்கு ஒரு சதவீதம் கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க ஒரு தீர்மானம் எடுக்கிறாங்க இது ஆக்டிவ்லி மேனேஜ் இதுல அவங்க எப்போ வந்து வாய்ப்பு கிடைக்கிறதோ முதலீட்டிற்கான வாய்ப்பு கிடைக்கிறது அந்த பங்குகள் மலிவான விலையில இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அப்ப அந்த முடிவு எடுப்பாங்க அது எவ்வளவு வேணாலும் இருக்கலாம் அல்லது எந்த முடிவும் நீண்ட நெடு நாட்கள் ஒண்ணும் செய்யாம கூட இருக்கலாம் அது வந்து அவங்களுடைய முடிவை பொறுத்து அவங்களுடைய அசெஸ்மெண்டை பொறுத்து இதே பாசிவ்லி மேனேஜர் ஃபண்ட்ஸ்ல அப்படி அவங்க இருக்க முடியாது அந்த இண்டெக்ஸ் அதன் அடிப்படையில் தான் பாசிவ்லி பாசிவ்லி மேனேஜர் ஃபண்ட்னா என்ன உதாரணமா நிஃப்டி நிஃப்டி பீஸ்னு சொல்றோம் அல்லது நிஃப்டி எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடெட் ஃபண்ட்னு இருக்கு அல்லது நிஃப்டி மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கு அல்லது சென்செக்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கு அப்ப அது வந்து ஒரு குறியீட்டின் அடிப்படையில் இயங்கக்கூடிய ஃபண்ட் அதுல வந்து ஃபண்ட் மேனேஜருக்கு எந்த டிஸ்க்ரிஷனும் கிடையாது அவர் என்ன பண்ணனும்னா கண்ணை மூடிக்கிட்டு அந்த இண்டெக்ஸ் என்ன பண்ணதோ வருதோ அதை பண்ணணும் அந்த இண்டெக்ஸ்ல ஐம்பது பங்குகள் இருக்க நிப்டி இல்லைன்னா அதே ஐம்பது பங்குகள் தான் வாங்க முடியும் அந்த ஐம்பது பங்குகளுக்கு என்ன வெயிட்டேஜ் இருக்கோ அந்த வெயிட்டேஜ்ல தான் அவர் வாங்க முடியும் நம்ம கொடுக்குற பணத்தை நம்ம அந்த அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு செய்யக்கூடிய பணத்தை எடுத்து ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய பணத்தை எடுத்து அதே இண்டெக்ஸ்ல இருக்க ஐம்பது பங்குகளை அதே ரேஷியோல வாங்குவார் அதுதான் நம்ம விக்க சொல்லி ரிடம்ஷன் கொடுத்தோம்னா அதே ரேஷியோல ஒரு விப்பர் அந்த பங்குகளை வித்து நமக்கு அந்த பணத்தை கொடுப்பாங்க இது பண்ணும்போது சில டிராக்கிங் அப்பப்போ வரும் ஏன்னா அப்படியே ஒன்னு ஒன்னு நூறு ரூபாய் கொடுத்தா நூறு ரூபாய் அவர் நம்ம கொடுத்து அவர் போய் வித்து அதுக்குள்ள விலை இறங்கி மார்க்கெட் மாறுதல்கள் இருக்கும் ஸோ ட்ராக்கிங் எரருங்கிறது கொஞ்சம் வரும் அவங்களுடைய எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு ஒன்று இருக்குது அது குறைவாக இருக்கும் பாசிட்டிவ்ல ஸோ அவர் எப்போ மாற்றுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் பணம் கொடுக்கும் பொழுது அதே பங்குகளில் நிறைய முதலீடு செய்வார் நிறைய பேர் எடுக்கும் பொழுது அதே பங்குகளில் அதே சதவீதத்தில் பணத்தை எடுப்பார் இது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த இண்டெக்ஸே மாறுது பார்த்தீங்களா உதாரணமாக இப்போ ஒரு பிக் காமர்ஸ் பங்கு பங்கு வந்து நிஃப்டிக்குள்ளே உள்ளே பூத்துனாங்க பார்த்துருப்பீங்க அதே மாதிரி சில பங்குகளை வெளியே எடுக்கிறாங்க அப்போ எடுக்கும் பொழுது அவரும் என்ன பண்ணணும்னா அந்த இதை அப்படியே இண்டெக்ஸை ட்ராக் பண்ணுறதுனால எந்த பங்கு அந்த நிஃப்டி குறியீட்டிலிருந்து வெளியே வாங்கப்பட்டதோ அந்த பங்கு முழுவதையும் அவர் வித்துட்டு வெளியே வந்துடும் அதே மாதிரி எந்த பங்கு உள்ள கொண்டு வரப்பட்டதோ அந்த பங்கு வாங்கிடும் இதுக்கு ஒரு மாசம் ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுக்குறாங்க ஒரு மாசம் நினைக்கிறேன் டைம் கொடுக்குறாங்க ஏன்னா ஒரே நாளில் வித்த அந்த பங்குனுடைய விலை பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும் இல்லையா ஸோ இதை அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் ஃப்ரேம் இருக்குது அந்த டைம் ஃப்ரேமுக்குள்ள அவங்க இந்த ரீஅலைன்மெண்ட்டை பண்ணிக்கலாம் ஸோ இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில் என்னன்னா ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்ட்னு சொல்லக்கூடிய நார்மல் ஃபிக்ஸி கேப் மல்டி கேப் இந்த மாதிரி ஃபண்ட்ஸுக்கு வந்து எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது ஓகே மல்டி கேப்ல கூட ரேஷியோ மெயின்டைன் பண்ணணும் அவர் இந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் ஸ்மால் கேப் இருபத்தஞ்சு பர்சன்ட் லார்ஜ் கேப்

புதுசாக வந்திருக்கப்பாங்க வாங்க ஓகே ஒரு மேனேஜர் இருப்பாங்களா சார் இல்லை ஒரு போர்டு மாதிரி கடந்து ஆலோசித்து முடிவு பண்ணுவாங்களா சார் சரி ரெண்டு லேயர் இருக்கு இது மியூச்சுவல் ஃபண்டுடைய லேயர் பார்த்தீங்கன்னா ஒன்று சில ஃபண்ட்ஸுக்கு பெரும்பாலும் ஒரு மேனேஜர் தான் இருப்பாங்க ஃபண்டுடைய சைஸை பொறுத்து அதனுடைய முக்கியத்துவத்தை பொறுத்து சில ஃபண்ட்ஸ் வந்து ரெண்டு பேர் மேனேஜ் பண்ணுவாங்க இன்னும் சொல்ல போனால் இந்த ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா அதாவது டெட் ஈக்விட்டின்னு அப்போ அதுக்கு ரெண்டு மேனேஜர் ஜென்ரலாக இருப்பாங்க என்னன்னா ஈக்விட்டி ஒருத்தர் பார்த்துக்குவாரு டெட்டை ஒருத்தர் பார்த்துக்குவாரு அவங்களுக்கு சீனியராக ஒருத்தர் இருப்பார் ஸோ அந்த மாதிரி ரெண்டு மேனேஜர் இருக்கு ஃபண்ட் மேனேஜர்ஸ் இருக்கிறது இருக்கு இவங்களுக்கு மேலே வந்து உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கமிட்டி இருக்கும் சூப்பர்வைசரி கமிட்டி அந்த கமிட்டி வந்து சில வரைமுறைகளை வகுத்திருக்கும் டே டு டே மேல தலையிடலைனாலும் ப்ராடர் இருக்கும்

செபி வேற இதை பண்ணிட்டு இருக்குது ஸோ இது வந்து ஒரு ப்ராட்லி ஸ்பீக்கிங் ஓரளவுக்கு இதுக்கு ஒரு சில வரைமுறை திட்டங்கள் இருக்கிறதுனால தான் இந்த இந்த வந்து பெரிய ஸ்கேம்ஸ் ஏதாவது ஃப்ரண்ட் ரன்னிங்னு சொல்லுவாங்க அதாவது ஒரு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் வந்து முதலீட்டாளர்கள் சார்பில் ஒரு பங்கு வாங்க போறதுன்னு சொல்லி நிறைய ரிசர்ச் பண்ணி இதை வாங்க முடிவு செய்யறதுக்கு முன்னால முடிவு பண்ணிட்டாங்க இன்னும் வாங்கல அதுக்கு முன்னால அந்த ஃபண்ட்ல இருக்க வேலை பார்க்குற ஊழியரை அதை வாங்கி வச்சுக்கோர் இந்த மாதிரி எல்லாம் சில விஷயம் ஆக்சிஸ்ல நீங்க பார்த்திருப்பீங்க நடந்து எல்லாரும் இல்லை ஒருத்தர் சீரியஸ் ஆகுறது அவர் மீது நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டதை நம்ம பார்த்திருக்கோம் அப்ப அந்த ஃபண்ட் மேலயும் அந்த நடவடிக்கை அது வந்து பாயும் நீ வந்து ஊழியர் தான் செஞ்சா தப்பிச்சுக்க முடியாது அவர் மேற்பார்வை பண்ண வேண்டியது கடமை இருக்குன்னு சொல்லி பெனால்டி எல்லாம் போட்டுருக்கிறது நம்ம பார்த்திருக்கோம் பை அண்ட் லார்ஜ் இது வந்து இன்னைக்கு ஓரளவு வெல் ரெகுலேட்டட் நான் நினைக்கிறேன் மியூச்சுவல் ஃபண்ட் பத்தியும் அந்த ஃபண்ட் மேனேஜர் பத்தி டீட்டெயிலா சொன்னீங்க சார் சீக்கிரம் நீங்க ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் போட்டீங்கன்னா கண்ணம் மட்டும் போட்டுருவோம் சார் நல்ல ஆலோசனை யோசிப்போம் கிறிஸ் கண்ணன்கிற நேர் வந்து அமெரிக்கன் அந்த டோ ஜோன்ஸ் எஸ்என்பி என் ஃபைவ் ஹண்ட்ரட் நாஸ்டாக் இதுக்கான வித்தியாசம் என்னங்கிறத கேட்டிருக்காங்க சார் ஒவ்வொன்றும் இப்ப எப்படி இந்தியாவில் வந்து சென்செக்ஸ்ங்கிறது பிஎஸ்சி பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சினுடைய முன்னணி முப்பது பங்குகளை உள்ளடக்கிய குறியீடு பிஎஸ்சி சென்செக்ஸ் அல்லது சென்சிட்டிவ் இண்டெக்ஸ் அதான் சென்செக்ஸ் சொல்றோம் அதே மாதிரி தேசிய பங்கு சந்தையில் உள்ள ஐம்பது முன்னணி பங்குகளை உள்ளடக்கியது என்எஸ்சி பிப்டி நிஃப்டி அப்படின்னு சொல்றோம் நிப்டி பிப்டின்னு சொல்லக்கூடியது இதே மாதிரி அமெரிக்காவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஓல்டஸ்ட் ஸ்டாக் உலகத்திலேயே மிக பழமையான ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல வந்து முக்கியமானது நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இதனுடைய உரிமையாளர் இன்டர் காண்டினு இன்டர் காண்டினெண்டல் எக்ஸ்சேஞ்ச் அந்த அவங்க தான் ஓனர் அதுக்கு பங்குதாரர்கள் இருக்காங்க ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு மே பதினேழு அடித்தளம் அமைக்கப்பட்டது கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பது ஆண்டுகளுக்கு முந்தையது நியூயார்க் ஸ்டாக் எக்ஸேஞ்ச் இந்த பங்கு சந்தையில் இருக்க முக்கியமான பங்குகளை உள்ளடக்கிய குறியீடு டோ ஜோன்ஸ் இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரியல் ஆவரேஜ் டிஜே ஐஏ நம்ம பொதுவாக டோ ஜோன்ஸ் சொல்லுவோம் அல்லது டோன்னு சொல்லுவோம் டோ ஏரி இருக்கு இறங்கி இருக்குன்னு சொல்றோம் இல்லையா அது வந்து டிஜே ஐஏ அப்படின்னு சொல்லக்கூடிய டோ ஜோன்ஸ் இண்டஸ்ட்ரியல் ஆவரேஜ் எதுக்கு எதுனால அதுக்கு அந்த பேர் வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா டோ அண்ட் ஜோன்ஸ் சார்லஸ் டோ எட்வர்ட் ஜோன்ஸ் இந்த ரெண்டு பேருமே ஒரு தொழில் தொழில் முறையில் வந்து பார்ட்னர் பங்குதாரர்கள் எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்க எல்லாம் சார்லஸ் சொல்லிட்டு ஒரு கம்பெனி கால் டோ ஜோன்ஸ் அண்ட் கம்பெனி இது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டுல தான் நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்ததற்கு பல ஆண்டுகளுக்கு பிறகு இது வந்து இதை வந்து ஆரம்பிக்கிறாங்க இந்த டோ ஜோன்ஸ் அண்ட் கம்பெனில தான் அதனுடைய சப்சிடரி தான் வந்து நியூஸ் கார்ப்பு சொல்லி அவங்க வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பப்ளிஷ் பண்றவங்க அவங்க ஓகே இது பழைய இதெல்லாம் நான் சொல்றது இவங்களுடைய குறியீடு தான் இது இந்த குறியீடு வந்து எவ்வளவு பழமையானது அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய வங்கி சந்தை குறியீடுகள்ல ரொம்ப பழமையான குறியீடுகளில் இது முதன்மையானது இந்த குறியீடு வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்து அதுதான் பவுண்டேஷன் பட் குறியீடாக ஆரம்பித்தது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு மே இருபத்தி ஆறு அதுல இருந்து அது நடைமுறைக்கு வருகிறது கிட்டத்தட்ட நூத்தி முப்பது நூத்தி நாற்பது ஆண்டுகள்னு வச்சுக்கலாம் அந்த மாதிரி குறியீடுங்கிறது இதுக்கான ட்ராக் ரெக்கார்ட் இருக்கு அதை நம்ம பார்த்திருக்கோம் டோஜோன்ஸ் குறியீட்டுல இருக்கக்கூடிய பங்குடைய எண்ணிக்கை வந்து நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் வணிகமாகக்கூடிய நிறுவனங்கள் முப்பது பங்குகள் மட்டுமே ஸோ இது வந்து பெரும்பான்மையான ஒரு பங்கு சந்தையினுடைய போக்கை பிரதிபலிப்பதாக கருத முடியாதுங்கிறதுனால ஒரு பறந்துபட்ட குறியீடு வேணும் அப்படிங்கிறதுனால எஸ் என் பி ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு போர் அந்த அமைப்பு அந்த நிறுவனம் அவங்க அறிமுகப்படுத்தின குறியீடு தான் எஸ் என் பி ஃபைவ் ஹண்ட்ரட் இது ஐநூறு பங்குகளை உள்ளடக்கியது அங்க அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பங்கு சந்தைகளில் பட்டியலப்பட்ட நிறுவனங்களில் ஐநூறு முக்கியமான முன்னணி நிறுவனங்களை உள்ளடக்கிய குறியீடு குறியீடு S&P அல்லது ஸ்டாண்டர்ட் அண்ட் போர் ஃபைவ் ஹண்ட்ரட் குறியீடு அப்படிங்கிறது அதுல உள்ளது இந்த குறியீடுமே வந்து இப்ப நீண்ட நெடு நாட்களாக நடைமுறையில் இருக்க கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு அங்குதான் இதனுடைய ஒரு பவுண்டேஷன் இது வந்து அப்பப்ப மாறிக்கிட்டு வந்திருக்கு நம்ம இதே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு இருந்தாலும் கேட்காது அப்போ வந்து வேற வேற பங்குகள் இருந்தது நம்ம எப்படி நம்ம நிப்டி சென்செக்ஸ்ல எடுத்துக்கிட்டா சென்செக்ஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா இருந்த பங்குகளுக்கு கிட்டத்தட்ட பங்குகள் இப்ப சென்செக்ஸ்ல இல்ல ஐ திங்க் ரிலையன்ஸா ஏதோ ஒன்று ரெண்டு பங்குகள் தான் டாடா குரூப் பங்குகள் தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் பெரும்பாலான பங்குகள் இன்னைக்கு இல்லை ஏன்னா கால ஓட்டத்தில் பல நிறுவனங்கள் காணாமல் போயிடுச்சு அல்லது அவருடைய சந்தை மதிப்பு குறைஞ்சிருக்கு அல்லது டெக்னாலஜி மாற்றம் காரணமாக வேறு சில பங்குகள் உள்ள சேர்க்கப்பட்டது அது காரணமாக இவங்க வெளியேறி அதே மாதிரி இங்க வந்து மிக குறைவான முப்பது பங்குகளை உள்ளடக்கியது டோர்ஜோன்ஸ் குறியீடு ரொம்ப பழமையான குறியீடு எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட்ங்கிறது பரந்தப்பட்ட குறியீடு நிப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் மாதிரி வச்சுக்கலாம்னு வச்சுங்களேன் நம்மளுடைய நிப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அல்லது பிஎஸ்சி ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கு இல்லையா அந்த மாதிரியான ஒரு குறியீடு சரி சார் அப்ப இதுக்கும் நேப் டேக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா நேப் வந்து வேறு டோட்டலி வேற ஒரு பங்கு சந்தையுது அமெரிக்காவுல அதனுடைய எக்ஸ்பேன்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நேஷனல் அசோசியேஷன் ஆஃப் செக்யூரிட்டிஸ் டீலர்ஸ் ஆட்டோமேட்டட் கொட்டேஷன் அதாவது நேஷனல் அசோசியேஷன் ஆஃப் செக்யூரிட்டிஸ் டீலர்ஸ் ஆட்டோமேட்டட் கொட்டேஷன் ஆட்டோமேட்டிக் கொட்டேஷன் சிஸ்டம்னு சொல்றது நேஸ்டாக் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஆகுது பிற்பாடு இது வந்து முழுக்க முழுக்க தொழில்நுட்பம் தகவல் தொழில்நுட்பம் புதுமையான இன்னோவேஷன்ஸ் இது சார்ந்த துறை சார்ந்த நிறுவனங்களா இதுல வருது என்விடியா மாதிரி மெட்டா மாதிரி கூகுள் ஆல்பபெட் மாதிரி இந்த மாதிரியான ஒரு நிறுவனங்கள் இதுல வந்து வருகிறது முழுக்க முழுக்க அந்த மாதிரியான நிறுவனங்களுக்கான ஒரு பங்கு சந்தையாக இது மாறுது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருந்து மூவாயிரம் அந்த லிஸ்ட் வந்து மாறிக்கிட்டே இருக்கும் சில சமயம் சில பங்குகள் வெளியேற்றப்படும் சில பங்குகள் உள்ள வரும் ரெண்டாயிரத்தி இருந்து மூவாயிரம் பங்குகளை உள்ளடக்கியது நேஸ்டாக் காம்போசிட் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லா பங்குகளையும் உள்ளடக்கிய ஒரு ஒரு குறியீடாக இருக்கிறது இது வந்து பெரும்பாலும் டெக்னாலஜி துறையினுடைய போக்கை பிரதிபலிப்பதாக இருக்கிறது அதனாலதான் பாத்தீங்கன்னா மூணு குறியீடும் ஒரே நாளில் ஒரே மாதிரி ஏறுறது இறங்குறதுங்கிறத வந்து பாத்திருப்பீங்க மூணு ஏறாம ஒன்னு ஏறும் ஒன்னு இறங்குறதையும் நீங்க பாத்திருப்பீங்க